மதுரை மாவட்டம் காட்சிகள். இங்கே ஒரு அம்மா வியாபாரம் பண்ணுகிறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம். முதலாளி வணக்கம். முதலாளி
பலகாரம்
வணக்கம். எப்படி என்னென்ன வியாபாரம் நடக்கு?
எல்லாம் கம்மங்கூழ், மோர், சர்பத்து இதெல்லாம் போயிட்டுருக்கு.
கம்பங்கூழ் மோரா? சரி, கம்பங்கூழ் மோர் சர்பத்தெல்லாம் இருக்கு இல்லையா? சோடா எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆ இருக்கு.
சரி, நம்ம இயற்கை பாரம்பரிய உணவு கம்மங்கூழ், அதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லுங்க.
உடம்புக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும்.
ஆ, குளிர்ச்சி இல்லையா?
ஆமாம், குளிர்ச்சி சத்தாகவும் இருக்கும்.
ஆ, சத்தம் இருக்கும் இல்லையா?
ஆமாம், சத்தும் இருக்கும். அது யாரும் இந்த காலத்தில் செஞ்சு கொடுக்குறது கிடையாது.
சரி, யாரும் செய்யறது கிடையாது, எல்லாம் புது புது உணவுல போயாச்சு.
ஏதாவது நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு அப்படி உணவில் போயிட்டாங்க. நான் யாராவது கடைக்கு வந்தால் கூட இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு மிக்சியில் கூட அரைச்சி கூட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, மோர் எல்லாம் போட்டு வெங்காயம்லாம் வெட்டி கொடுத்து பிள்ளைகளுக்கு ஒரு அப்பளம் இந்த மாதிரி பொரிச்சு கொடுங்க, அதுகளுக்கு தகுந்தபடி அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவேன். அப்புறம் இந்த சில தானியங்கள்லாம் கலந்து அரைச்சி அது கூழ் கூழ் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ
சரி, செய்கிற நேரம் இல்லைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவாக தானே இருக்கிய, அதனால் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ஓ ஓ ஓ, நீங்கள் சொல்லுவீங்க.
நான் சொல்லுவேன்.
சரி சரி. அப்போ நமக்கு வியாபாரம் நடக்கணும்னு முக்கியமாக சொல்லல, அவங்க நீங்களே செய்யுங்கன்னு சொல்லுவீங்க.
அப்படி சொல்லலை, குழந்தைங்களுக்கு வீட்டில் யார் எடுத்துட்டு வரப்போ போகிறது, வெளியே இருந்து வராங்க, அதனால சொல்கிறது.
செய்து செய்து கொடுங்க. ஆ சரி சரி. அப்போது கம்மங்கூழ் முன்னால் இருந்ததுக்கு வியாபாரம் இப்போ குறைஞ்சிருக்கா அதிகமாக இருக்கா?
இப்போ குறைஞ்சிருக்கு. ஏன்னா அதிக அதிகமான ஜாஸ்தியான கடை வந்துருச்சு, அதனால கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருக்கு. கடை நிறைய வந்துட்டு, கடை நிறைய வந்தாலுமே கம்மங்கூழ் கடை அதிகமாக வரல. நூடுல்ஸ் கடை, ஜூஸ் கடை
கம்மங்கூழ் கடை அது வந்திருக்கு. கம்மங்கூழ் கடை ஜாஸ்தியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மக்கள் வந்து நமக்கு இந்த மாதிரி கம்மங்கூழ் போட்டால் கொஞ்சம் நல்லா வருமானம் வரும் அப்படின்னு நினச்சி எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ வந்து வந்திருக்கு இல்லையா? ஓ ஓ, வருமானம் வரும், மக்களுக்கு உடலுக்கு ஒரு நன்மை.
நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் ரெண்டு மூணு கடை தான் வச்சுருந்தோம்.
ஆ
இன்னைக்கு வந்து நூறு கடைக்கு கடை தான் இருக்குது.
ஆ சரி.
அந்த மாதிரி டெவலப் ஆகி போச்சு கம்மங்கூழ் கடை.
நான் கொஞ்சம் காலுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னால் வந்தேன், அப்போ உங்களை காண முடியல. உங்களை பார்த்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும் அப்படிதானே?
ஓ ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், இடையில இங்கே தான் இருக்கோம்.
இடையில எங்கே போனீங்க? இடையில வந்து பார்த்தேன், உங்களை காண முடியல.
ஊழால ஊழால எப்பயாச்சும் எங்கேயாச்சும் வெளில போகணுன்னா மாட்டிட்டு போட்டுக்கிடுவோம்.
ஓ அப்படியா? முன்னால் உள்ள மாதிரி எப்பவும் மாறதில்லை.
ஆமாம், ரொம்ப கொஞ்சம் விட்டு விட்டு தான் வாரது.
சரி சரி. மதுரையோட மதுரையோடைய புகழ் கொஞ்சம் சொல்லுங்க.
மதுரையோட புகழ் என்ன புகழ் சொல்கிறீங்க?
அழகர் கோயில் திருவிழாக்கு நான் வந்திருந்தேன், உங்களெல்லாம் காண முடியல.
ஆ வந்திருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் வந்திருந்தேன். நான் அப்போ தான் முதல் முதல்ல பார்த்தேன்.
சரி சரி சரி. ஓ சரி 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 சரி.
அது சித்திரை மாதம்.
வந்து பார்த்துட்டு ஆ ஆ போயிட்டு வந்தோம்.
ஆமாம், நீங்கள் போனீங்களா அழகர் கோயிலுக்கு போனீங்க? சரி, போன வருஷம் இருந்தது இந்த வருஷம் அழகர் கோயிலில் விசே விசேஷமாக என்ன இருந்தது?
போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா நல்லா சிறப்பாக தான் இருந்தது.
ஆ,
கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிது.
ப பயங்கர கூட்டம் இல்லையா?
நாட்கள் ஆக ஆக கூட்டங்கள் ஜாஸ்தியாகிடுச்சு.
ஆ ஆ சரி. அப்போ நீங்கள் இந்த தடவை என்ன என்ன வேஷம் போட்டிய?
இந்த தடவை சாமி, நாங்கள் சாமி இந்த தடவை ஆடலை.
தண்ணி சாமி ஆடலையா?
ஆமாம், இந்த வருஷம் ஆடலை. அடுத்த
தண்ணி தண்ணி அடிக்கிறது, திரி எடுத்து ஆடுறது ஒன்றுமே இல்லையா?
திரி எடுத்து ஆடு, நாங்கள் எப்பயும் திரி எடுத்து ஆடுவோம், போகலை.
ஆ போகல இல்லையா?
ஆமாம், சில பேர் இறந்து போயிட்டாங்க இந்த வருஷம்.
அப்படியா?
ஆமாம், வயசானவங்களாம் இறந்து போயிட்டாங்க சில பேர்.
யார் இறந்தது? ஓ அப்படியா? ஆ
அவங்க சாமி ஆடுறவங்களும் ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் சாமியை வர வச்சு திருப்பி அதுக்கு அதுக்கப்புறமா குளம் கூடி ஆடுவாங்க.
ஓ, அதனால. ஓ சரி சரி
அதனால அடுத்த வருஷத்துல கும்பிடுவோம்.
சரி. ஒரு வருஷத்தை விட்டு வச்சிருக்கு.
ஆமா.
வீட்டில் ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தாச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு விட்டுருவ, அப்படிதானே?
கண்டிப்பா. ஆமா. வருஷம் திரும்பி தான் அதுக்கப்புறமா சாமி அவங்களுக்கு எழுப்பி அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடுவோம்.
அது அது பண்ண முடியும் இல்லையா? இது பழங்காலத்தில் அப்படிதான் வருது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
பரம்பரை பரம்பரையா ஒரு வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தால் ஒரு வருஷம் கொஞ்சம் அமைஞ்சு இருந்து இருந்துருவாங்க.
ஆமா ஆமா. ஒரு வருஷம் ஆ-
நல்ல காரியம், ஒரு திருமணம் கூட எடுக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமா, இருக்க மாட்டாங்க. ஏன் அது பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க.
ஆ பண்ணுவாங்க இல்லையா?
இந்த மாதிரி சாமி கும்பிடுறது மட்டும் தான் வருஷம் தள்ளி செய்வாங்க.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க இல்லையா? சரி, அழகா ஒரு எம்ஜிஆருடைய தத்துவ பாடல் ஒரு வரி ரெண்டு வரி பாடுங்க.
தத்துவ பாடல்.
ஆமா
தத்துவ பாடல் டக்குனு ஞாபகம் வரணுமே.
ஆமா, ஞாபகம் இல்லையா?
ஆ.
சரி, மீனவ நண்பன், நாடோடி மன்னன் அப்படின்னு நிறைய இருக்கு இல்லையா? உலகம் சுற்று வாலிபன், பழைய காலத்துல படம் பார்ப்பீங்க இல்லையா?
ஆமா, அது இந்த மாதிரி நமக்கெல்லாம் ஞாபகம் வரணுமே.
அதை
பழைய படமெல்லாம் நமக்கு ஞாபகம் வந்தா தானே சொல்ல முடியும்.
ஞாபகம் வரல இல்லையா? சரி சரி. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமா, அதெல்லாம் ஞாபகத்துக்கு நமக்கெல்லாம் வராது.
அந்த பாட்டை ரெண்டு வரி பாடுங்க. ஞாபகத்து இல்லையா? சரி, அப்போ ரஜினிகாந்துடைய பாட்டுல ரெண்டு வரி பாடுங்க.
ரஜினிக்கு பாட்டு என்னன்னு பாடுறது.
ஐயோ, இப்போ படம் பார்க்கவே இல்லை.
படம் பாக்குறது, பாட்டெல்லாம் பாடுவேன், பாட்டுகள் நல்லா பாடுவேன், இருந்தாலும் வர மாட்டேங்குது.
ஆ ஆ சரி. ஏன்னா வியாபாரிகள் எல்லாம் இங்கே அந்த வியாபாரத்தையும் பழைய காலத்து இதை பண்றீங்க.
ஆமா,
பழைய காலத்து பாடுகளை பாட்டால் பாடல்களையும் பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தணும்.
கண்டிப்பா.
அல்ல என்ன நமக்கு பிள்ளைகளெல்லாம் புது புது இசையிலையும் புது புது ஆட்டத்திலையும் போயிட்டு இருக்கு.
நான் நடுத்தர பாட்டு போட்டா இவங்க சொல்லுவாங்க, இது என்ன பாட்டு கேக்குற அப்படின்றாங்க, என்னைய போய் வைறாங்க.
அப்படி கேட்க இல்லையா?
ஆமா, நானும் நல்லா நடுத்தர பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ ம் ஆ
பாட்டு கேட்டுட்டே இருப்பேன். அண்ணன் எப்பயுமே வந்தா ஒரு வீடியோ எடுப்பாரு.
ஆ சரி சரி சரி.
அதனால அண்ணாவே நினைப்பாங்க, என்னடா வீடியோ எடுத்து அந்த அக்கா பேசிக்கிட்டு இருக்கு.
தலைவர் தெரிஞ்சவரா? தெரிஞ்சவங்களா?
ஆமா,
அவர்கிட்ட கே ஏதாவது செய்தி கேட்கலாமா?
ஏ, கேளுங்க, அவங்க ஏரியாவுக்கு போய் கே- கேளுங்க.
உங்கள்கிட்ட ஏதாவது கேட்கலாமா செய்தி? ஆ வேண்டாமா? பாத்தீங்களா, அவர் விரும்பணும். விரும்பாத நம்ம பண்ண முடியாது.
அண்ணன் கேரளா, அண்ணன் கேரளா, அவங்க அடிக்கடி வருவாங்க, மீனாட்சி வருவாங்க.
கேரளா இல்லை, கன்னியாகுமரி. சரி சரி, அப்போ அந்த பக்கம் நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ, கண்டிப்பா.
நீங்க ஒரு பாடல் ஆலோசனை பண்ணி வைங்க. எனக்கு ஒரு கம்பங்கூழ் கொடுங்க உங்க கையால. ஓ, எனக்கு தானே விட்டு வச்சிருக்கு. சரி, கம்பங்கூழ், இது என்ன?
கத்திரிக்காய் கூட்டு,
கத்திரிக்காய் கூட்டு, உள்ளி, பச்சை மிளகு, இது என்ன அப்பளப்பூ, இது என்ன, ஓ வத்தல், நிறைய ஐட்டங்கள் இருக்கு இல்லையா?
அப்பளப்பூ, சீனிக்கரை வத்தல்.
சரி, நான் அதை சுவைச்சு பார்க்கேன் எப்படின்னு பார்த்துட்டு தான் அடுத்த வேலை.
ஆ,
ஐயோ, கட்டி அதிகமாக இருக்கு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடவா?
நான் எப்போவுமே மோர் தான் அதிகமாக கேட்பேன். இதை கொஞ்சம் அங்கே விடுங்க. இதை கொஞ்சம் அங்கே விட்டுட்டு தண்ணி, எனக்கு மோர் தான் வேணும்.
ஆ, தண்ணி விடவா?
இதை கொஞ்சம் அங்கே விடுங்க. ஆ போதும், உப்பு அதிகமாக போடக்கூடாது. இதை கொஞ்சம் அங்கே விடுங்க. இதில் விடுங்க,
இந்த வரேன்.
விடுங்க, பாதியை விடுங்க. ஆ, நமக்கு தண்ணி மாதிரி இருக்கணும்.
குறைஞ்சிருச்சு.
சில ஆட்களுக்கு கட்டியாக இருக்கணும், நமக்கு தண்ணி தான் அதிகம் வேணும்.
நான் எப்பவுமே தனியாக சாப்பிடுவேன்.
ஆ
நான் எப்பவுமே தனியாக சாப்பிடுவேன். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டு.
சரி, உப்பு வேண்டாம், உப்பு வேண்டாம், போதும் போதும் போதும்.
போதுமா?
கம்பங்கூழ் மதுரையில் வந்தால் தான் குடிக்க முடியும். எங்கள் ஊரில் கிடைக்கிறது கஷ்டம். பார்ப்போம்.
கம்மங்கூழ் அருமை. சரி, ஒரு டாட்டா சொல்லுங்க. வெற்றி உண்டாகட்டும்.